ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்டர்டே டே விலாக் தான். நேற்று வந்து அப்பா இருந்தாங்க. வேலி போடுற வேலை வந்து இந்த சைடு இந்த சைடு அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குல்லங்க, அது வரையும் முடிஞ்சிருந்தது. நேற்று தான் பாதி முடித்தோம். மூங்கில் வெட்டினாங்க. எனக்குமே கொஞ்சம் வேலை இருந்தது. அதனால் எஸ்டர்டே டே விலாக் தான் பார்க்க போகிறோம். முதல்ல டே விலாக் பார்த்து முடிங்க. அதுக்கப்புறம் நேற்று என்னோட ஹஸ்பண்ட் மறுபடியும் ரெண்டு மூணு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுருந்தாங்க. அதை பற்றி உங்ககிட்ட சொல்லணும். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். சனிக்கிழமை காலையில் இப்படி தான் இருந்தது. நாங்கள் வந்த புதுசை விட இப்போ கொஞ்சம் குளிர் கம்மியாயிடுச்சுங்க. ஆனால் காலையில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போதும் போல் சாணி பூசிட்டு ஒலை வச்சுருக்கேன். அம்மா போனதுலேருந்தே பிளாக் டீ போடுறது இல்லைங்க. சில நேரம் காலையில் வந்து சேமியாவில் செய்கிற சிமை செஞ்சு கொடுப்பேன். இல்லாட்டி ரவையில் அந்த சுஜின்னு சொல்லுவாங்கள்ல அது. இப்போ அடிக்கடி மக்காசோளம் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி அதுதான் வேக வச்சு பாப்பா கொடுக்க போகிறேன். அப்புறம் சில நேரம் வந்து சுண்டல் பச்சை பயிறு ஊற வச்சதை வெங்காயம் தக்காளி வெள்ளரிக்காய் வீட்டில் இருக்குது, அப்புறம் கொத்தமல்லி சேர்த்து சேலட் மாதிரி சாப்பிடுவாள். காலையில் எந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் படிப்பா. சோளத்தை வேக வச்சதுக்கப்புறம் தான் அரிசி அலசணும். பாப்பா இன்னும் எந்திரிக்கலைங்க. சார் இப்போ தான் எந்திரிச்சாங்க. எந்திரிச்ச உடனே அடுப்பு பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. நைட்டு தூங்கும்போது நல்லா குளிருதுன்னு சொல்லுவார். நடுராத்திரியில் ரொம்ப வேர்க்குதுன்னு சொல்லுவார். அதனால தான் காலையிலே ஸ்வெட்டர் இல்லை. சொரக்காய் குழம்பு வைக்கிறதுக்காக சொரக்காய் கட் பண்ண போகிறேன்.
அப்பக்கிட்ட சொல்ல அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டு வர சொல்லு.
சொரக்காய் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது வந்து முட்டைக்கோஸ் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து சும்மா பொரியல் மாதிரி தான் பண்ணணும். சொரக்காய் வந்து குழம்பு. பாப்பா எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ண சொன்னோம் அப்படின்னா உடனே அழுகும். இருமா இப்போதாம்மா குளிருது அப்படின்னு சொல்லுவாள். அடுப்பு பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணி இப்போ சோளம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நான் சாப்பாடு வடிச்சிட்டு சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு இறக்குவோம்ல, அதனால் வச்சுருக்கேன். சாப்பாடை இறக்கி உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு பழைய குழம்பு இருந்தது சூடு பண்ணியிருக்கேங்க. அது கொதிஞ்சு மாற்றினதுக்கப்புறம் தான் கடாய் கழுவிட்டு சொரக்காவே வேக போடணும்.
எப்போதுமே ஒரு குழம்புக்கு ஏதாவது காய்கறி வேக வச்சோம் அப்படின்னா அந்த குழம்பு முடிச்சதுக்கப்புறம் தானே ரெண்டாவது குழம்பு செய்வேன். இன்னைக்கு இதை வேக வச்சுட்டு எனக்கு முட்டைக்கோஸ் கட் பண்ணுறதுக்கே சரியாக இருந்ததுங்க. இதுக்கப்புறம் தான் மசாலா ரெடி பண்ணணும். அதனால இடையில டைம் இருக்கேன்னு வேக வச்சு வச்சுக்க போகிறேன். ஒன்று தாளிச்சதுக்கப்புறம் மறுபடியும் லேட் ஆகாமல் இன்னொன்று தாளிச்சுக்கலாம். இன்றைக்கும் அப்பா வேலி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
வீட்டில் ரெண்டு மூணு பேர் அதிகமாக இருக்கிறனால குழம்பு தாளித்த உடனே பாத்திரம் விளக்கணும், உடனே அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், சாப்பிட்டு அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பாத்திரம் விளக்கணும். இந்த மாதிரி ரொட்டீனாக இருக்குங்க. அதுக்கிடையில் என்னாலையுமே வீடியோ எடுக்க முடியல. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வேலி போடும்போது நடுவில் வந்து ரெண்டு சைடுமே கொஞ்சம் கனமான மூங்கில் வச்சு கட்டுவாங்க. அதனால் ஒரு ரெண்டு மூங்கிலை வெட்டியிருந்தாங்க. இது வந்து மூங்கில் மரத்தில் இருந்த இலை, அந்த கிளைங்க, அதையெல்லாம் நடுவில் வைப்பாங்க. வச்சு தான் வேலி மாதிரி கட்டுவாங்க. ஒரு சைடு முள் வைப்பாங்க, ஒரு சைடு இந்த மாதிரி மூங்கில் இலை வைப்பாங்க. அதெல்லாம் அங்கங்கே கிடக்கும். ஒன்றா அடுக்கி எடுத்துகிட்டு வந்து அப்பா கிட்ட கொடுத்துட்டு இருந்தேன். காலையில் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு நானும் சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டில் இந்த மாதிரி வேலை இருந்ததுன்னா செய்வேன். இல்லை அப்படின்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாப்பா வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வந்துட்டு மதியம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நான் வீடியோ எடுப்பேன். ஈவினிங் வேலையை பார்ப்பேன்.
வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்ல, அதுக்கப்புறம் டயபெட்டிஸ் செக் பண்ணுங்கள், லிவர் ஸ்கேன் பண்ணி செக் பண்ணுங்கள், நிறைய டெஸ்ட் இருக்குது, ஃபுல் பாடி ஃபுல் செக்கப் பண்ணுறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், அவங்களோட பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் இசிஜி, அப்புறம் நுரையீரலை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிபி இருக்குன்னு பார்த்து சொன்னாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து வந்தது வந்து சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன். சனிக்கிழமையோ வெள்ளிக்கிழமை தான், சரியா ஞாபகம் இல்லை. மறுபடியும் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஃபஸ்ட்டு திங்கள் அன்னைக்கு அவரோட அந்த சளி கொண்டுட்டு போய் டெஸ்ட் பண்ணாங்கல்ல, அதில் வந்து டிபி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்தது உங்களுக்கு தெரியும். நேற்று வந்து சில டெஸ்ட் எடுக்கிறதுக்கு குண்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தாங்க. முந்த நேற்று ஃபோன் வந்தது, டயபெட்டிஸ் மட்டும் செக் பண்ணணும், சாப்பிடாம வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல். இவர் இங்கேருந்து ஒரு எட்டே காலுக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா வீட்டுக்கு வர்றதுக்கு ஒன்றரை ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. டயபெட்டிஸ் செக் பண்ணாங்களாம், அது வந்து நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்களா, ஆனால் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, ஆனால் நார்மலாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதிகமாக இருந்திருந்தது அப்படின்னா உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது, சப்பாத்தி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது. அது நார்மலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது ஹெச்ஐவி டெஸ்ட் எடுத்திருக்காங்க, அது நெகட்டிவ்னு வந்துச்சாம்.
டபிள்யூபிசி டெஸ்ட், ஒயிட் பிளட் செல்கள், சரிங்களா? அங்கே தமிழ்நாட்டிலலாம் பிளட் டெஸ்ட் எடுத்த உடனே அந்த ரிப்போர்ட் வந்துடும். ஆனால் இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் எடுத்திருப்பாங்க போல். அது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயுமே சேம் இது இதே ரிப்போர்ட்டு தாங்க. இதை கூட இவர் சொன்னாரா, இப்படி தான் சொன்னாங்க. அங்கே நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், மறுபடியும் கம்மியாச்சு, காய்ச்சல் சரியாயிரும்னு சொல்லி மெடிசன் கொடுத்து நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஃபீவர் வந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க போல். அதனால டயபெட்டிஸ் செக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமே என்னென்ன ஸ்கேன் பண்ணுறாங்க, என்ன டெஸ்ட் பண்ணுறாங்கங்கிறத நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் லிவர் செக்கப், அதுக்கப்புறம் ஃபுல் பாடி செக்கப் கூட பார்த்துடலாம். ரொம்ப நன்றி எல்லாரும் அக்கறையில் சொன்னதுக்கு. அதுக்கப்புறம் வந்து நேற்று வியர் பண்ணியிருந்த சாரியில் கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக ப்ளவுஸ் போடுறீங்க, கொஞ்சம் லாங்காக போடுங்க, இன்னும் அழகாக இருக்கும்னு ஒரு ரெண்டு மூணு பேர், அதிகமாக இல்லை. என்னன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நான் தமிழ்நாட்டில இருந்து வரும்போது குண்டா வந்திருக்கேன்னா அதனாலே கொஞ்சம் அப்படி இருக்கும். கொஞ்சம் ஒல்லியாயிட்டேன் அப்படின்னா நார்மலாக சரியாயிரும். இன்னொன்று சொல்லுவேன், ரொம்ப சிரிச்சிடாதீங்க. அங்கேருந்து வந்துட்டு இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி போட்டிருந்த ப்ளவுஸ் செட் ஆகுறதே எனக்கு பெரிய விஷயம். இல்லாட்டி நான் ஒரு ரெண்டு மூணு வாங்குவேங்க. இந்த டைம்லாம் ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் ஓகே, பிரச்சனை இல்லை. அதனால சும்மா உடம்பு ஏறி இருக்கிறனால அப்படி இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாப்பா நேற்று ஊருக்கு போனா இல்லைங்க, எனக்கு ஃபஸ்ட் டைம் அதுவும் ஒடிசாக்கு ஃபஸ்ட் டைம் ஒடிசாக்குள்ளேயே அவள் தனியாக ஊருக்கு போகிறது எனக்கு இங்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. நைட்டில் முதல்ல என் தம்பிக்கிட்ட ஒரு டைம் ஃபோன் பண்ணி கேட்டேன். உன்னை கேட்டெல்லாம் ஒன்றும் அழலை, அது விளாண்டுக்கிட்டு தான் இருந்தது, நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பேசுகிறேன்னு சொன்னான். மறுபடியும் ஒரு டைம் அக்கா கிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அண்ணன் கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா, உங்களையெல்லாம் கேட்கல, மொபைல் கேட்டு தான் அப்பப்போ அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி சொன்னோடனே ரொம்ப அசிங்கமாக போச்சு. அதுக்கப்புறம் சொன்னேன், அங்கெல்லாம் அந்த அளவுக்கு நெட்வொர்க் கிடைக்காது, நீ தான் அக்கா பக்கத்தில் சின்ன சின்ன பசங்க அங்கே நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே அவளுக்கு வந்து அக்கா அப்புறம் சித்தி மாமா தான் வேணும். எனக்கு என்னோட தம்பி தங்கச்சிங்க அந்த முறையில் இருப்பாங்க. அதனால அவங்க கூட சேர்ந்து விளையாடுன்னு சொன்னேன். அழலையாம். இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஃபோனை காணோம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பேசணும். அதை விட முக்கியமான விஷயம் வந்து ஃபஸ்ட்டு சளி டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் எங்கள் ஊரில் ஆசா தீதின்னு சொல்லுவாங்க, கிருமி மெடிசன் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எங்கள் ஊரில் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு சொட்டு மருந்து ஊத்துறதுன்னா அவங்க தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் பக்கத்து ஊரில் ராய்ப்புதான்னு சொல்லி நான் ஒரு அங்கன்வாடிக்கு போவேன்ல, அங்கே இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு தான் கண்டிப்பாக போகணும். அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்கும்போது மெடிசன் கொடுத்தாங்க. ஆறு மாதத்துக்கு தொடர்ந்து மெடிசன் கொடுத்துட்டாங்க. பாதி அந்த அக்கா வச்சுருக்காங்க, அந்த திதி வச்சுருக்காங்க. ஒரு மாதத்துக்கு மட்டும் இவர் கையில் இருக்குது, சரிங்களா? அந்த மெடிசன் சாப்பிட்டதுலேருந்து அவருக்கு ஒரு அஞ்சாறு நாளாக இப்போதைக்கு ஃபீவர் இல்லை. ஆனால் காலையில் நல்லா நிறைய சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மாத்திரை மட் ஒரு மூணு மாத்திரை மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொரு டானிக் ஒன்று. அந்த மூணு மாத்திரை வந்து நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நார்மலாக இருப்போமா, இல்லாட்டி கொஞ்சம் தலை கிருகிருன்னு இருக்கும். இந்த மாதிரிலாம் சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் படுத்துருவாரு. அது அப்படிலாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒரு பெரிய ஷாக் என்னன்னா, சுடுதண்ணியே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, ரொம்ப சளி பிடிச்சிருக்கே, பச்சை தண்ணியை குடிச்சா அதுவும் இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு மோசமாக இருக்குமேன்னு கொஞ்சம் பயந்துட்டே இருந்தேன். ஆனால் பச்சை தண்ணி குடிச்சதுலேருந்து அவருக்கு ஃபீவரும் இல்லை, இன்னொன்று இருமல் நல்லாவே வெளியே வருதுங்களாம். அந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ எந்த அளவுக்கு இன்னமும் சுடுதண்ணி குடிக்கிறியோ அந்த அளவுக்கு ஆளை உரிக்கிறோம். சுடுதண்ணி குடிக்க குடிக்க டாக்டர் சொன்னதை உங்ககிட்ட சொல்கிறேன், அவரோட குடல் வந்து சாஃப்ட் ஆகுங்களா, அதனால அவர் நீ இன்னும் ஒல்லியாவ, அதனால சுடுதண்ணி வேணாம், பச்சை தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்லி பச்சை தண்ணியை தான் குடிக்கிற பச்சை தண்ணி குடிக்க சொல்லி வெள்ளரிக்காயிலேருந்து எல்லா காய்கறியுமே சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால எல்லாமே சாப்பிட்றாங்க. இப்போ ஓகே. இது எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல. ஏன்னா என் அம்மாவுமே பச்சை தண்ணியவே தொட விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே இருக்கிற டாக்டர் வந்து பச்சை தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இவர் இப்படி தான் இருக்காரு. இன்ஸ்டாகிராம்லேயுமே மெசேஜ் பண்ணுறீங்க அண்ணா எப்படி இருக்காங்கன்னு. இப்போ அவர் சேஃபாக இருக்காரு, அந்த அளவுக்கு ஃபீவர் இல்லை, டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அக்கறையாக கேட்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.